நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நேத்து வந்து எங்க அண்ணா பொண்ணு வந்து ஒவ்வொரு வாட்டி அவ லாஸ்ட் மினிட்ல தான் வந்து என்கிட்ட சொல்வா, அத்தை நான் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பட் இருந்தாலும் you are my lucky charm. நான் என்னோட பையனுக்கு வந்து இந்த ஸ்கூல் கிடைக்கணும் நான் ரொம்ப வருஷமா வேண்டிகிட்டே இருக்கேன், ஆனா கிடைக்கவே மாட்டேங்குது அத்தை, உங்களுக்கு யாராவது தெரியுமா? ஆனா உங்ககிட்ட பேசினாலே எனக்கு கிடைச்சிரும் அத்தை, நான் வேணா உங்களுக்கு அந்த இது கூட அனுப்பி விடுறேன், அவ பேசுனதை அனுப்பி விடுறேன்.
ம்.
அவ அபுதாபியில இருக்கா, அவ பேர் வந்து ஸ்ரீதேவி.
ம்ஹ்ம்.
ஆஹ் சொல்லி முடிச்சு ஒரு பதினஞ்சாவது நிமிஷம் எனக்கு பேசிட்டு, அத்தை நீங்க வேண்டிக்கோங்க அத்தை, இல்லை உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க அத்தை சொல்லி வைக்கிற ஃபோனு வச்சு பதினஞ்சாவது நிமிஷம் அத்தை you don't know எனக்கு வந்து சீட்டு கிடைச்சிருச்சு பையனுக்கு அப்படின்னுட்டு.
ஓ!
அப்ப அவளுக்கு வந்து நான் சாமி. அதே மாதிரி இப்ப ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து பாஸ்போர்ட் விஷயமா வந்து ஏதோ சம் அந்த அவங்க காரைக்குடியில் இருக்காங்க, அந்த பாஸ்போர்ட் அங்கே இருந்துருச்சு. அவங்க இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இவ பாஸ்போர்ட்டுக்காக ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை, அது வந்து டெல்லி போயிட்டு அபுதாபி வரும், அப்பதான் எங்களால் வர முடியும். ஏண்டி என்கிட்ட சொல்ற? இல்லை அத்தை உங்ககிட்ட சொன்னா எனக்கு நடக்கும் அத்தை அப்படின்னா, நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா சொல்லு, நான் வேணா போறேன், நான் காரைக்குடி போய் உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். நீ இல்லை அத்தை எனக்கு உங்ககிட்ட சொன்னாலே நடந்துரும் அத்தை அப்படி வெல் கான்ஃபிடென்ட். சொல்ல மாட்டீங்க, நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க எல்லாம் சொல்லி அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அத்தை அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, அது வந்து அனுப்பி விட்டுட்டேன்னு சொல்லிட்டாங்க.
பாஸ் ஆயிடுச்சு. ஆஹா!
ஸோ அவளுக்கு நான் சாமி.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி எங்க என்னோட இன்னொரு கசின் டாட்டர், அவ அவ கருமாரியம்மன் கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. போயிட்டு வந்துட்டே இருக்கும்போது என்ன இங்க ராணியக்கா இங்க வந்தா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவளுக்கு வயசு என்ன, ரெண்டு வயசோ மூணு வயசோ, அவளால் தாங்க முடியல. ராணியக்காக்கு எதுக்கு எல்லாருமே வந்து பூஜை பண்றாங்க ராணியக்கா? ஸோ அவங்களுக்கு எனக்கு சாமியா தெரியுது. அதே மாதிரி நான் வந்து ரெட்டை குழந்தை எனக்கு வரும்போது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரெட்டை குழந்தையா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது நான் சொல்றேன், எங்க அண்ணா எங்க அண்ணாவுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்துச்சு. அண்ணா நான் உனக்கு ஒரு குழந்தை கொடுத்தேன்னா எங்க கடைசியா சித்தி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தைய போட்டுடுவேன் அப்படின்னு. அவங்களுக்கு கட்டின்னு சொல்லிட்டு போய் ஆப் இது ஆப்ரேட் பண்ணாங்க, அந்த குழந்தையா வெளியே வந்துச்சு.
ஓ!
எங்க சித்தி வந்து பதினாறு வருஷமா பதினேழு வருஷமா அவங்களுக்கு எல்லாமே இதாயிடுச்சு, ஆனா அவங்க குழந்தை பிறத்தாங்க.
ம்.
ஸோ அது வந்து உண்மையில எங்க வீட்டுல நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும்.
மிராக்கிள்ஸ்.
அவ்வளோ எதுக்கு எங்க என் பொண்ணுக்கே நான் வந்து சொல்லுவேன், மார்க்ஸ் இதுதான் வரும், நீ இதுதான் பண்ணுவ, நீ உட்காந்த இடத்துல சம்பாதிப்ப, இப்படி எல்லாமே வந்து அதுதான் நான் வந்து நான் வந்து அந்த நேரம் வர வாக்குறுதி தான் எனக்கு.
ம்.
நம்ம சாமி கிட்ட உட்காந்து ஒரு ஒரு மூன்றரை மணிக்கு நான் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசி இவங்களுக்கு இது பண்ணு அவங்களுக்கு அது பண்ணு, அந்த நாலரை மணிக்கு எழுதுவேன் டைரி.
அடடா! ம்.
ஸோ நான் மறந்துடுவேனோ, நான் சொன்னது மறந்துட போறேன், நீ மறந்துடாது அப்படி சொல்லிட்டு எழுதுவேன். அப்போ கௌளி கத்தும் கரெக்டா வந்து வடகிழக்குல வந்து கௌளி கத்தும், வடமேற்குல வந்து கத்தும், அப்படியே பயங்கரமா கத்தும்.
ஆ. ம்ஹ்ம். ம்.
ஆனா அது நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ஆஹா!
இன்னைக்கு நான் இந்த ஊருக்கு போறேன்னா நடக்கும். வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து நான் அந்த புடவை கட்டிட்டு போகும்போதே பாத்தீங்கன்னா அப்படியே சாஷ்டாங்கமா கும்பிடுவாங்க, எப்ப நீங்கெல்லாம் எவ்வளவு பிளெஸ்டு இந்தியாவில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னுட்டு.
ஆ.